Hi எல்லாருக்கும் வணக்கம், welcome to Sharan Vlogs. இந்த வீடியோ என்னென்னு சொன்னால், நாங்கள் kanneliya என்ற ஒரு ரெயின் ஃபாரஸ்ட்டுக்கு போக போகிறோம். ஆனால் அதுக்கு முதல் நாங்கள் தங்குறதுக்கு தேர்ந்தெடுத்த இடம் வந்து பூசான்ற இடத்துல சிலோன் பீச் ஹோம்ன்ற ஒரு இடம் இருக்குது. இப்போ நாங்கள் அங்கே இரவு போயிட்டு அடுத்த நாள் விடிய கன்னலியை போயிட்டு அதுக்கு அடுத்த நாள் விடிய அடுத்த நாள் அந்த கன்னலியாவுக்கு போயிட்டு வந்து நைட் அங்கே ஸ்டே பண்ணிவிட்டு திரும்ப அதுக்கு அடுத்த நாள் விடிய வெளிக்கிட்டு மதுகங்கை போயிட்டு கொழும்பு வரதான் நாங்கள் ட்ரிப் பண்ண பிளான். அப்போ நாங்கள் இப்போ நான் இப்போ கொழும்புலேருந்து வெளிக்கிட்டு அந்த பூசான்ற இடத்துல இருக்கிற சிலோன் பீச் ஹோமுக்கு போக போகிறோம். அந்த இடம் எப்படின்னு சொன்னால், அந்த பீச் ஹோம் இருக்கிற இடம் பீச்சோட அப்படியே இருக்குது. அது வந்து தொடர்ந்து அந்த கோல் ரோட்டில் தொடர்ந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தொடர்ந்து அதே மாதிரி இடங்கள் இருக்கும். அங்கால ஹிக்கடுவெல்லாம் தாண்டினா பிறகு அப்படியான இடங்கள்லாம் கூட. இப்போ நீங்கள் கோலுக்கு போயக்குள்ள என்ன மாதிரி இருக்கும்னு சொன்னால், டேர்ட்டில் ஃபார்ம் இருக்கும். டேர் ஒரு இடத்துல இருக்கும், கொஞ்சம் தூரம் போய் இன்னொரு இடத்துல இருக்கும், கொஞ்சத்தில் இன்னொரு இடத்துல இருக்கும். அதே மாதிரி இந்த வீடுகளும் தொடர்ந்து ஒன்று அடுத்தது இன்னொரு பேரில் மாறி இருக்கு. இப்போ சிலோன் பீச் ஹோம்னா அடுத்தது பிரதர்ஸ் பீச் ஹவுஸ் என்று இன்னொன்று இருக்குது. அப்படியே தொடர்ந்து அந்த பீச் சைட் ஃபுல்லாகவே அந்த வீடுகள்லாம் இருக்குது. அது சின்ன இடங்களாக இருக்கும், ஆனால் ரூமும் சீப்பாக இருக்கும். ஸோ இப்போ அங்கே தான் போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
நாங்கள் இரவு பத்து மணி போல் இங்கே வந்து சேர்ந்துட்டோம். இதுதான் நாங்கள் புக் பண்ண ரூம். புக்கிங் டாட் காமில் புக் பண்ணாங்க. ஒரு ஃபேமிலி ரூம், ஒரு சிங்கிள் ரூம். இப்போ ரெண்டுக்கும் சேர்த்து ரெண்டு நாளைக்கு பதினோராயிரம் அப்படி தான் முடிஞ்சது. ரெண்டா அஞ்சு பேர் போயிருக்க நல்ல லாபம். இங்கால இப்படியே நடந்து வந்தோம்னு சொன்னால் அங்கால கடல். இதுதான் மார்னிங். இதில் பா பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல் எவ்வளோ வழியாக இருக்குன்னு தெரியும். இங்கால தொடர்ந்து நான் முதலே சொன்ன மாதிரி இதே மாதிரி தான் தொடர்ந்து இருக்கு அங்கால. அப்போ அந்த பெட்டெல்லாம் போட்டு ஆக்கள் படுத்து கிடக்கிற மாதிரி, குளிக்க முதல் படுத்துருக்கிற மாதிரி அந்த மாதிரி செட்டப் எல்லாமே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் நாங்கள் தங்கியிருந்தோம். ஒரு சின்ன ஓடைக்குள்ளால உள்ளே போகணும்.
விண்ணுக்கு வச்சுக்கலாம்டா.
நாங்கள் வெளிக்கிட்ட பிறகு ஒருத்தர் அந்த குரங்கு பாம்பு அதில் கொண்டு வந்தார். இப்போ போகிற வழியில் நாங்கள் நிப்பாட்டி போட்டு வெயிட் பண்ணாங்க அவர் விரட்டு பண்ணி. அதில் குரங்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் தன்னை மாதிரியே அந்த பூ போட்ட சொக்கா அதெல்லாம் போட்டு மணியை கொண்டு திரிகிறார்.
நான் பார்த்தேன் பாரு. நானும் இருக்கிறது.
இப்போ நான் கண்ணலியாக போய் கொண்டிருக்கிறோம். இடைக்குள்ள விடிய சாப்பாடுக்காண்டி ஒரு பேக்கரியில் நிப்பாட்டி அதுலேருந்து பேஸ்டி அதிலெல்லாம் வேண்டி கொண்டு சாப்பிட்டு கொண்டு வலிக்கிட்டோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளுக்கு போகிற வழி எல்லாமே பச்சை பசேலுன்ட்டு நல்ல வடிவாக தான் இருக்குது. இப்போ நீங்கள் தொடர்ந்து எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ஃபுல்லாகவே அப்படி தான் இருக்கு.
யூடியூப்.
இது உள்ள போக போக கொஞ்சம் ஏத்தமாகவும் போகும், அந்த மலையேறுற மாதிரி இருக்கும். ஆனா அந்த இடத்துக்கு நாங்க இன்னும் போகவே இல்லை. இது காலியிலேருந்து ஐம்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கு. இப்போ நீங்க இப்போ ஃபேமிலியா வாரீங்கன்னு சொன்னா ஒரு டிரான்ஸ்போர்ட் அரேஞ்ச் பண்றது பெட்டர். ஒரு கார் ரெண்டுக்கு எடுத்தோ இல்லாட்டி அதுக்கு போ டிரெக்டா போறதுக்கு ஏதாவது ஒரு வழி நீங்க செஞ்சீங்கன்னா தான் சரியா இருக்கும். இல்ல நாங்க பைக்ல போறோம்னாலும் நல்ல. பாத்தீங்கன்னு சொன்னா இடையக்க நாங்க ஒரு இடத்துல நிப்பாட்டினாங்க. என்னன்னா வயலன்னு சொன்னா தானே ஃபுல்லாவே அந்த வயல்வெளி மாதிரி. அப்ப இடையக்க ஒருக்கா நிப்பாட்டி திருப்பினாங்க. இப்ப ட்ரெயின்ல போயிருக்க இப்படியான இடங்களை பார்ப்போம், ஆனா நிப்பாட்ட இயலாது. நாங்க வந்த நேரம் நல்ல மழையும் தான். இப்ப காட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம், மலைக்குள்ள எப்படி இருக்குன்றது யோசிச்சு கொண்டு போறோம், பார்ப்போம். இடைக்குள்ள நிப்பாட்டி குடை பண்ணி கொண்டு தான் போறோம்.
அதான்
ஒரு இட- ஒரு இடத்துல மழை பெய்யுது, கொஞ்சம் தள்ளி வந்தா மழை நிக்குது. ஆனா ஒவ்வொ- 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 அந்த கிளைமேட் வந்து மாறிக்கொண்டிருக்கு, ஆனா நல்லா இருக்கு.
இயரன் இயரன் தானே நான் எங்கட படிகளோட அப்படியே வந்தது நாளைக்கு தெரியாது. இல்லை இல்லை இல்லை, இது இந்த ஆஃபீஸில் படித்த என்ன.
இப்ப நாங்க வந்து சேர்ந்துட்டோம் இடத்துக்கு. இதுதான் kanneliya rain forest. இதுல ஒரு சின்ன ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்கு. இது நான் கடைசியா ரெண்டாயிரத்தி பதினெட்டுல எங்கட ஸ்லிட்ல படிக்கல முதலாவது ட்ரிப்பா, முதலாவது செமஸ்டர் முடிய முதல் முதலாவது ட்ரிப்பா வந்தனாங்க. மிட் டேர்ம் எக்ஸாம் முடிய விட்டு. ஒரு நல்ல ஆறு ஆறு பெ- நல்ல பெருசா ஓட இல்லை அந்த டைம் வரைக்கும் என்ன அவ்வளோத்துக்கு இருக்கல, இங்கேயும் அப்படி இருக்கல. இது ஒரு காடு, ஆனா உள்ளுக்கு நீர்வீழ்ச்சி எல்லாம் இருக்கு.
என்னது
ஒரு இப்ப எங்களை உள்காட்டுக்குள்ள கூட்டி கொண்டு போக மாட்டாங்க சரியா.
உள்ளுக்கு ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இருக்கு.
இப்ப என்ன என்ன மாதிரின்னு சொன்னா, அஹ், சுத்தி நாங்க பாக்குறதுக்கு ஒரு கைடு அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. அவர் அவே எங்களோட அவே எங்களோட வந்து இது இந்த தாவரம், மற்ற அங்க அந்த வித்தியாசமான ஓணான், அந்த சின்ன சின்ன பூச்சினங்கள் அதுகள் எல்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் காட்டுவாங்க. ஆஹ் பிறகு உள்ளுக்கு நீர்வீழ்ச்சி இருக்கு. இப்ப பேக்கேஜ் இருக்கு, எந்தெந்த இடத்துக்கு போகலாம், எவ்வளவு ரேட் அப்படின்ட்டு. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா நாங்க உள்ள வந்த உடனே சின்ன நீர் அஹ் சின்ன ஒரு தண்ணி தடாகமா இருந்தா அதுக்குள்ள பாம்பு, நீர் பாம்பு நிறைய நிக்குது. இல்ல அந்த பக்கத்துல கிளிச்சாடி என்று மரம் இருக்கு. அப்ப அ- அந்த செடி அந்த செடி கீழே இந்த தல சின்ன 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 வாய்க்கால் மாதிரி செஞ்சு வச்சுக்கிறாங்க, நீலோப்பழம் எல்லாம் போட்டு. அதுக்குள்ள இந்த பாம்பு நிக்குது. போய் அந்த கொடியை சுத்தி சு- செடியை சுத்தி கொண்டு நிக்கும், நிறைய நிக்குது.
அது பயங்கர ஸ்லோவாக தான் நான் மூடும். சரண் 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 பாம்பு இங்கே வர.
இந்த இதுதான் அந்த கிளிச்சாடி.
இதுக்கு மீன் நீக்கி
வண்டு வந்து பண்ணிட்டு அது வண்டை உறிஞ்சுதுன்னு தெரிஞ்ச அப்புறம் தான் நான் முடியும். இப்போ பொருளை போட்டு மூட்டுவேன்.
அட்டைக்கு கூட அட்டையை பற்றி டேய், இங்க ஒரு வா வாப்படா டேய், இதுக்கு
இது டேஞ்சர்
அவட
பெரிய பாம்புடா.
போல இருக்குடா டேய்.
சொல்லாம விட்ட விடயம் என்னன்னா, இங்க சரியான அட்டை. அப்ப நான் சித்தாலே வேண்டி கொண்டு தான் வந்தேன்னா, காலில் எல்லாம் பூசி
கொஞ்சம் தள்ளியே நடக்கிறது
அட்டையை பத்தி எல்லாம் அரை மணி நேரம் காய்ச்சிங்கடா பாம்பு
போட்டு இப்போ பயத்தெல்லாம் போய் கொண்டு இருக்கேன். ஏன்டா எல்லாம் செருப்போட வந்தனாங்க.
பயப்படுவோம் என்று எண்ணினீர்களா?
குரங்கு குட்டி எல்லாம் ஒரு குரங்கு வந்து தன்னை குட்டியோட நிக்குது அங்கால. அதை போட்டோ எடுக்கிறதுக்கு அண்ணா வெயிட் பண்ணி கொண்டு இருக்க. பாத்தீங்கன்னா நான் சொன்னேன், அந்த எங்களை வந்து உள்காட்டிக்கு கூட்டிக்கொண்டு போக மாட்டாங்க. உள்காட்டுக்கு கூட்டிக்கொண்டு போறோம்னு சொன்னா நாங்க ஃபாரஸ்ட் ரேஞ்சர் ஒரு ஆளோட தான் போகணும். இதுக்குள்ள என்ன கைடோட போகலாம். அவ தான் கைடு. எங்களுக்கு கைடு எவ்வளவு எடுத்தேன்னு சொன்னா ஆயிரத்தி இருநூறு ரூபா. அதே ஒரு ஆளுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா டிக்கெட். இதுல ஒரு சின்ன கேட் மாதிரி இருக்கு. அதை தாண்டி போனோம்னா எப்படியும் உள்ளுக்கு ஒரு மூணு கிலோமீட்டர் நாலு மீட்டர் நடக்கணும். அது கணக்கே இருக்கு. எங்களால எவ்வளவு தூரம் போயிடுமோ போயிட்டு திரும்ப வர வேண்டிய. இப்போ எங்களுக்கு இதுல ஒரு காளான் இருக்கு. அதை காட்டு கொண்டிருந்த இது வந்து ஒரு இப்போ வித்தியாசமான காளான்.
இவர் தான் எங்கள் வைல்ட் லைஃப் போட்டோகிராஃபர்.
ஏன்னா நாங்கள் சாப்பிட்றதுக்குரியது இல்லை, நார்மலாக இந்த காடுகள் வளர வளர்றது. மழை தான் பயமாக கிடக்கு. இப்போ கொஞ்சம் துமிச்சு கொண்டிருக்கு. இதுல ஓணான்னு ஒன்று இருக்கு. பார்க்க உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல. இந்த காட்டுல நிறைய பறந்துருக்குன்னு சொல்லி நிறைய வித்தியாசமான ஓணான்கள் இருக்கு. இதுல பாத்தீங்கன்னா அந்த ஏ முகத்தை பார்க்க ஏலியன் மாதிரி இருக்கு. நான் ஃபர்ஸ்ட் டைம் வரைக்கும் ஒன்று காட்டினவங்க, அது பாயக்குள்ள அதுக்கு ரெக்க மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி குட்டி ஒன்று தான்.
எடுத்து முடியாது சொல்லுங்க, நல்லா கிட்ட போறேன். திருப்தியா?
பட்டை இருந்து போட்டோ எடுத்துருக்கீங்க.
இதுல உள்ள போயக்குள்ள சின்ன சின்ன இந்த நீரூற்றுகள் இருக்கு.
ம்.
அட்டையில கடிக்குதாண்டு.
இந்த வழி உள்ள போற வழியே ரெண்டு சைடும் காட்டுக்குள்ள நல்ல வடிவா இருக்கும். இப்ப ரோட்ல போயக்குள்ள கார் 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 இல்லாட்டி பஸ்ல போயக்குள்ள ரெண்டு சைடும் நல்ல மரங்கள், நடுவால போயக்குள்ள ஒரு ஃபீல் இருக்கும்.
இதுக்குள்ள அந்த த்ரீ சிக்ஸ்டியை கொண்டு மணி எடுத்து கொண்டு போகணும்.
அதுக்குள்ள நடந்து போக இன்னும் நல்லா இருக்கும். ஆனா என்ன பயம், அட்டை தான். அடிக்கடி காலை பார்த்து கொண்டு போகணும். காலில் டக்கு டக்குன்னு வருது. இப்ப கிட்ட கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு ஏறி தட்டி போட்டு தான் போய் கொண்டிருக்கோம்.
சைக்கிள்
எலக்ட்ரிக் கார் வந்தா விடுவாங்களா?
இந்த பொய்சனை இவருக்கு தேவைப்பட்டுக்கணும்.
இது வந்து வைல்ட் கிரேப்ஸ்ன்னு சொன்னவா, ஆனா நச்சு நச்சுத்தன்மையானது.
அனகொண்டா படத்துக்குள்ள காட்டுக்குள்ள போன கிடக்கு.
சூமுக்கே பிடிக்கல, ரொம்ப மைன்யூட்டான பயங்கர ஸ்மால்.
இது என்னன்னு சொன்னா அந்த வைன் ஸ்னேக்குன்னு சொல்லி அந்த சின்ன பச்சை ஊசி மாதிரி நல்ல மெல்லுசா இருக்கு. இதுல பிளேர்டா தான் தெரியும் உங்களுக்கு பாருங்க.
අර අපි ෆොටෝ එකක් ගන්න සූම් කරනකොට ඒක ක්ලියර් නැති වෙනවා.
ஓ
මේකත් එක්ක යන්න එතකොට තව ලස්සනට ෆොටෝ.
இதுல ஒரு குகை மாதிரி இருக்குன்னு சொல்லி எங்களை உள்ள கூட்டி கொண்டு போனதே வௌவால் இருக்கு.
இதோட சேர்த்து எடுத்துக்கோங்க.
நாங்க பேட்மேன் கேவ்னு சொன்னோம். அது என்னன்னு சொன்னா நாங்க இந்த பக்கத்தால இறங்கி சின்ன குகை தான், அதுக்குள்ளால குனிஞ்சு அங்க அந்த பக்கம் போய் மேல ஏறணும்.
போட்டோ தலையை போடு, கண்ணை போட்டு கண்ணை போட்டு ஃபிளாஷ் எடுத்து.
என்னது போட்டோ எடுக்குது?
ஒரு மட்டும் மட்டும் அடிக்கணும், அடிக்கிற போட்டோ எனக்கு வந்து அம்பு தானே.
என்னன்னா ஃபிளாஷ் லைட்டை கீழே அடிச்சு கொண்டு வர சொன்னவா, மேலேன்னு சொன்னா வௌவால் கிடக்கு வந்துரும். பாறைகள் இருக்கு உள்ளுக்கு. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் கொஞ்சம் தண்ணியா தான் போயிட்டு இருக்கு. ஆனா சைட்ல பாறைகள் இருக்கு. இப்ப அங்கால கல் குவியல் மாதிரி இருக்கு. இப்ப நான் கீழே ஃபிளாஷ் அடிக்க கொண்டு கேமரா எடுக்கக்குள்ள உங்களுக்கு தெரியல. அங்கால பாத்தீங்கன்னா கல் குவியல் மாதிரி இருக்கு. அந்த குவியலுக்குள்ள வௌவால் நிறைய கிடக்கு.
එළිය පොඩ්ඩක් ඈතට දාන්න.
என்னவா?
Flash light down.
கீழே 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 கீழே
ஆ, ஐயோ சார்ஜர்.
ஆ ஃப்ளாஷ் லைட் அடிச்சா ஃப்ளாஷ் லைட் அடிச்சா அது வெளியில வந்துடும்.
என்ன சாமான்?
ஃபிளாஷ் லைட் அடிச்சா வெளியில வந்துருமெண்டா அதுல ஒரு வௌவாலவ கண்டுட்டா
என்ன சாமான்?
என்னன்னே தெரியாம.
அப்ப எங்களுக்கு காட்டி கொண்டிருக்கா.
கம்மியா.
அதால் அப்படி மேலே ஏறுவாங்க.
இதுக்குள்ள இந்த மற்ற பக்கத்தால ஏறினவன்டா மேல போயிடும். ஆனா என்ன சிக்கல்னு சொன்னா மழை பெஞ்சது தானே, அப்ப கால் கொஞ்சம் வழுக்கலாக இருந்தது. விழுந்தா சரி, அதுக்குள்ள கல்லுகள் கீறி விட்டுரும். அதுல அவ வௌவால் எங்க இருக்குன்னு காட்டி போட்டோ எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணி கொண்டிருந்தா.
ஓ, பறக்கு.
அவ நல்ல ஹெல்ப்ஃபுல்லா இருந்தா. இப்ப எங்கட போட்டோ நீ எங்களை போட்டோ எடுக்கிறா இருக்கட்டும், நான் அப்ப ஒரு பாம்பு காட்டினேன், அவ அதை கிட்ட போய் போட்டோ எடுத்து தந்தவா. அதோட பாம்பு அங்காலோட இங்கால இழுத்து விடுறதா அதை போட்டோ எடுக்கிறதுக்காண்டின்னு கேட்டா.
காலால.
இதுல பாத்தீங்கன்னா பச்சை கலர்ல நத்து இருக்கு. இதுக்கு முதல் நாங்க நார்மலா பாக்குற நத்து எல்லாம் வெள்ளை அப்படியே தானே இருக்கும். இது பச்சை கலர்ல இருக்கு. அப்படியே அந்த இலையதுகளோட மிக்ஸ் ஆகி நிற்கும்.
இது வந்து ஒரு மரத்துல செய்யப்பட்ட ஹட். ஃபர்ஸ்ட் டைம் நாங்க வரைக்கும் மேலே ஏறக்கூடிய மாதிரி இருந்தது. இந்த முறையெல்லாம் உடைஞ்சு போய் கிடக்கு. இப்ப இங்க கைடா வாராக்காரன்னு சொன்னா இந்த லோக்கல்ல இருக்கிறாங்க. இதே வந்து ட்ரெயின் ப்ரொஃபஷனல் கிடையாது. இப்ப அவைக்கு வந்து இங்க என்ன இருக்குன்னு இப்ப நாங்க வந்து போயக்குள்ள அவ சும்மா பார்த்தா அங்க இது நிக்கன்னு சொல்றா. போய் பார்த்தா அங்க நிக்குது. எங்களுக்கு வந்து புலப்படுறதை விட அவக்கு புலப்படுறது கூட. ஆனா அவ வந்து ட்ரெயின் ப்ரொஃபஷனலோ கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸோ கிடையாது. இங்க கைடா வந்து லோக்கல்ல இருக்கிறார்கள். ஒரு நாளைக்கு ஒரு ஒ- ஒ- ஒரு செஷன் வந்தா அவை இப்படி கூடி கொண்டே காட்டலாம். அப்ப ஒரு ஆள் முடிக்க போட்டா அடுத்த ஆள் வந்துடும். இருபது பேரும் என்னவோ இருக்கணுவா அப்படி. இப்ப இங்க இன்னொன்னு என்னன்னு சொன்னா, இப்ப நான் கீழே பாம்பை வீடியோ எடுத்துட்டு இருந்தோம். அந்த இடத்துல தங்குற இடமும் இருக்கு. இப்ப நான் காரை எல்லாம் வந்து வெளியெல்லாம் வந்து பார்க் பண்ணாங்க. இப்ப நீங்க அங்க தங்குறீங்கன்னு சொன்னா ஒரு ஆளுக்கு எழுநூத்தி ஐம்பது ரூபா படி ஒரு நாளைக்கு. இப்ப நீங்க கொண்டு வந்து காரை உள்ளே பார்க் பண்ணி டிரெக்டா அங்கேயே நிக்கலாம். இப்ப ஒரு நாள் வந்தா நீங்க ஃபேமிலியா வந்து நீங்க போறீங்கன்னு சொன்னா அங்க தங்கி நின்று ஸ்பெண்ட் பண்ணலாம், பிரச்சனை இல்லை. ஏன்னா இது உள்ள கிண தூரம் போகும். இன்கேஸ் நீங்க ஃபார் கா காட்டுக்குள்ளேயே போ பார்க்க போறீங்கன்னு சொன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் யாரையும் பிடிச்சி என்னென்னு செய்யலாம் சொல்லி க டிஸ்கஸ் காய்ச்சி போட்டு போனீங்கன்னா கூட்டி கொண்டே காட்டுவாங்க.
இதுல ரெண்டு போட்டோ எடுக்கிறேன். இல்லைங்க, இல்லை, இதுல நிறைய கொஞ்சம் தூரம் வந்துடும்.
அது உள்ளுக்கு மேலே எல்லாம் இருக்கு. ஏன்னா அந்த இடத்துல அந்த பனி புவரா இருக்கும். அவ போய்களே காட்டினவ. இது இப்ப ஒரு நீர்வீழ்ச்சிக்கு போறோம். அதுல இருந்து முந்நூறு மீட்டர் என்னது. ஆனா இறங்கியக்குள்ள பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு ஆங்கிள் போய்க்கொண்டே இருக்கு. இப்ப இறங்குறது ஓகே, ஏறுறது தான் சிக்கலா போகுது. இதுதான் அந்த நீர்வீழ்ச்சி. ஏன்னா முதல் தரம் அந்த ஞாபகம் இருக்கு, மேல ஏறி விழுந்த நான் ஒருக்கா.
வா
இதுல வழுக்கிட்டது சரியானா அப்ப வீடியோ எடுக்கலாம் போச்சு. இதுல கைட் வந்து நின்று அதுல ஆக்கள் நிக்கணும், அதை தாண்டி போக கூடாதுன்னு சொல்லலாம். இப்ப உங்களுக்கு இந்த அட்வென்ச்சரஸா பாக்குறது, இதுல அட்வென்ச்சர்னு பெருசா ஒன்றும் இல்லை, அட்டையை தாண்டி போறதுதான் பெரிய அட்வென்ச்சர். இப்ப எங்களுக்கு தண்ணி விடாக்கன்னு சொன்னாங்க. தண்ணி போத்தல் உள்ள கொண்டு போயிடலாது. அப்ப நாங்க இதுல போய் இதுல குடிக்கலாம்ன்ற, அப்ப அதுலயே எடுத்து குடிச்சு போட்டு வந்துட்டோம்.
சொல்லுங்க, தண்ணி எப்படி இருந்தது?
மிகவும் அருமையாக.
இப்ப நாங்க திரும்ப போயக்குள்ள ஒரு ஷார்ட் கட் இருக்குன்னு அந்த அக்கா சொன்னா. அப்ப நாங்க காட்டுக்கு அந்த சின்ன இடத்துக்குள்ள இறங்கிட்டோம். இதுல இன்னொரு ஓனான் இருக்கு. அவ வந்து பார்த்தே சொல்லுவா இது ஆண் மற்ற இது பெண்ணுன்னு சொல்லி. நான் சொன்னேன் அந்த மலை இருக்குண்டா உள்ள பாத்தீங்கன்னா அந்த அந்த இடம் பனிப்பூட்டமா இருக்கு.
இப்போ எங்களோட ஒரு அண்ணாக்கு ஜீன்ஸுக்குள்ளே எல்லாம் மட்டை ஏறிட்டு கடிச்சு ரத்தம். எனக்கு காலில் கடி.
எல்லாம்
இல்ல,
நான் முடிச்சிட்டு வெளிக்கிட்டோம். பெருசா மழை இல்லை, ஆனா கொஞ்சத்துல மழை வரும்.
ஆனா அப்பயே வவுனியில இருந்தனா சொந்தக்காரர் எல்லாருக்கும் தெரியும்.
எவ்வளவு அசிங்கமா இருக்கு யோசிச்சு பாருடா.
முதலாம் ஆண்டு
அப்பவே ஜோதிச்சிருப்பாங்க, இவன் வேற ஒரு பெரிய ஆளா வேற போறான்.
ஆனா இவ்வளவு சொந்தத்துல கடைசி வரைக்கும் பொம்பளை வர மாட்டாங்களா?
என்ன சொந்தம்ல பொம்பளை அந்த அளவுக்கு இல்ல, வயசு கூடணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் போயக்குள்ள வந்த வழியை விட போன வழி சில இடங்கள் வித்தியாசமா இருந்தது, நல்ல வடிவம் இருந்தது. அப்போ நாங்கள் நிப்பாட்டி அதுல பார்த்துட்டு எல்லாம் போய் கொண்டிருந்தோம்னா இப்போ இன்னொன்று சொல்லலை, சாப்பாடு வந்து எங்களை கூட்டி கொண்டு போன கைடு அக்காட்டையே சொன்னாங்க.
Nought double one two three six four six one
முன்னுக்கு ஒரு அந்த இடத்துலயே முன்னுக்கு ஒரு ஹோட்டல் இருக்கு, அவையிட்ட சொல்லி அதுக்கப்புறம் அங்கே போய் சாப்பிட்டோம் லஞ்ச். இடைக்குள்ள ஒரு இடம் நிப்பாட்டினாங்க, எவ்வளோ நல்லா இருக்குன்னு பாருங்க. திரும்ப நாங்கள் வெளிக்கிட்டு மழை மூட்டமாக தான் இருக்கு, வரக்கூடாதுன்னு வழி. ஏன்னா இன்னும் ஒரு இருபத்தாறு கிலோமீட்டர் இருக்கு நாங்கள் தங்கி இருக்கிற இடத்துக்கு போவேன். அதனால கொஞ்சம் கொஞ்சமா துமிக்க வலிக்கிட்டுது.
அடி வாங்க போறாங்களா?
அங்கால அட்டமழை வெளுத்து வாங்கி விட்டது.
வேற ஏதாவது?
இதுல என்ன ஒன்று இருக்குது? இப்படி இப்படி தட்டு எப்படி ஒன்று இருக்கு?
காத்து திரும்பியோ இல்லையோ மழை நல்லா திரும்பிச்சு.
அது வேறு ஒரு பிளேட், வேறு ஸ்காலர்ஷிப். அது இப்படி மூடிடும்.
நல்லா இறங்கிட்ட நினைக்கிறேன்.